அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி அருகே வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் காவல்துறை, மறுபக்கம் வடமாநில தொழிலாளர்கள். வடமாநில தொழிலாளர்கள் வந்து கல் எடுத்து எறிகிறாங்க. காவல்துறை வந்து அவங்களுக்கான தடுப்பு வச்சு தடுத்துட்டு இருக்காங்க. வடமாநில தொழிலாளிகள் வந்து கல்லெறிஞ்சதில் வந்து பல காவல்துறையினரும் அங்கே செய்தி சேகரிக்க போன செய்தியாளர்களும் எல்லாம் வந்து காயம்பட்டிருக்காங்க. காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர்லாம் பார்த்தோன்னா காலில் அடிபட்டு அவரால் நடக்க முடியாமல் நடந்து போயிட்டுருக்காப்புல. அவங்க ஏன் போராட்டம் பண்ணாங்கன்ற காரணத்தை பார்த்தோன்னா, அதாவது உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அமர் பிரசாத்ன்ற ஒருத்தர், வயது 35 இருக்கும். அவர் வந்து தனியார் நிறுவனத்தில், அதாவது சென்னை அடுத்த காட்டுப்பள்ளி பக்கத்தில் இருக்கிற கப்பல் கட்டக்கூடிய நிறுவனத்தில், தனியார் நிறுவனத்தில் வந்து பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்காப்புல. அதாவது படிக்கட்டில் ஏறும்போது நிலை தடுமாறி கீழே விழுந்துடுறாரு, உயிரிழப்பு ஏற்படுது. அது வந்து வருந்தத்தக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா யாராக இருந்தாலுமே வந்து ஒரு உயிரிழப்புங்கிறது அவருக்கும் சரி அவருடைய குடும்பத்துக்கும் சரி ஒரு பெரிய இழப்பு தான். அதுக்கு நம்ம வருந்துறோம், எல்லாமே இது பண்ணுறோம், சரிங்களா? ஆனால் இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனியார் நிறுவனம் வந்து உயிரிழந்தவருக்கு 5 லட்ச ரூபாய் இழப்பீடும், அவருடைய உடலை வந்து விமானம் மூலியமாக வந்து அவங்க சொந்த ஊருக்கே எடுத்து செல்றதுக்கான உதவியும் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது பத்தாது, 5 லட்ச ரூபா நிவாரணம் பத்தாது, இன்னும் சேர்த்தையும் கேட்டிருக்காங்க. அது போக எங்களோட உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த 5 லட்ச ரூபா இழப்பீடு பத்தலையா, தாராளமாக போராடுங்க, அது வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, இந்த போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் இது வந்து முதல் போராட்டம் கிடையாது. தமிழர்கள் எத்தனையோ பேர் போராடிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் 2 நாள் கிடையாது, கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே 1000 தினத்துக்கு மேலே வந்து அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலை. எந்த ஒரு செய்தி ஊடகமும் வந்து அங்கே போகக்கூடாது, எல்லாம் தடுப்பு, அங்கங்கே தடுப்பு, காவல்துறை வந்து தடுப்பு போட்டு வச்சிருக்கு. அந்த உள்ளூர் மக்கள் தான் போராடிட்டு இருக்காங்க. அதுவும் எந்த ஜனநாயக ரீதியாக உட்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இது போன்ற ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கான்னு கேட்டோம்னா கேள்விக்குறி. இப்போ ரீசெண்டாக கூட துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அதுவும் எந்த ஒரு அசம்பாவிதம்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அங்கே போராட்டக்காரர்களை விட போலீஸ்காரர்கள் வந்து காவல்துறையினர் வந்து அதிகமாக இருக்காங்க. அந்த போராட்டத்தை வந்து என்னமோ அவங்க என்னமோ எடுத்து சண்டை போட்டு இது பண்ணுற மாதிரி, அவங்க ஜனநாயக ரீதியாக ஒரு அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல நின்று போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த போராட்டக்காரர்களை விட காவல்துறையினர் வந்து அதிகமாக அந்த இடத்துல இருப்பாங்க எப்பயுமே. ஏன்னா அவங்க போராடுறவங்க வந்து தமிழர்கள்ல இல்லாதப்பட்டவங்கள. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இன்னும் எண்ணற்ற போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆசிரியர் போராட்டம், பல போராட்டங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஐயா முதல்வர் ஐயா கூட சொன்னார், நான் 1 லட்சம் திமுக ஆட்சியில் வந்து 1 லட்சம் போராட்டத்திற்கும் மேல் நாங்கள் வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் வந்து அவர் பெருமையாக சொல்கிறாரா இல்லை எதுக்காக சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வடமாநில தொழிலாளிகள் வந்து போலீஸ்காரங்களை அடிக்கிற அளவுக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த காவல்துறையினர் வந்து அதை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு என்ன செய்தினா, ஒரு பதட்டமாகவே இருக்குது அந்த இடத்துல. அந்த காட்டுப்பள்ளிங்கிற அந்த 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 ஏரியாவே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. வர்றவன் போகிறவன்லாம் போட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து 29 பேரை கைது பண்ணி இன்னைக்கு வந்து வேலூர் சிறையில் அடைச்சிருக்காங்க. ஆனால் இந்த போராட்டம் வந்து சரியான்னு கேட்டிங்கன்னா ஒரு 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 1% கூட சரின்றது கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, இப்படியே போச்சுன்னா தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு ஆகுங்கிறதே தெரியாது. உங்களுக்கே பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ் தேசியவாதிகளும் சரி, சமூக நல ஆர்வலர்களும் சரி, நிறைய பேர் வந்து இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வாங்க, வட மாநிலத்திலிருந்து வந்து இங்கே யாருமே அவங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே வந்து வடமாநில தொழிலாளிகள் வந்து இங்கே வேலை செய்கிறது வந்து அவங்களுக்கு வந்து யாருக்குமே எதிர்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு பாதுகாப்பு கருதி ஒரு இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இன்னர் லைன் பர்மிட்டுங்கிறது என்னன்றது உங்களுக்கு பல பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் நானும் ஒரு டைம் சொல்லிடுறேன். இன்னர் லைன் பர்மிட்டுன்றது ஒரு வடமாநில தொழிலாளி வராங்கன்னா அவங்க வந்து எந்த நிறுவனத்தில் பணிபுரியுறாங்க, எவ்வளோ நாளைக்கு இருக்கிறாங்க, அவங்க மேலே ஊரில் எதுவும் கேஸ் இருக்குதா, ஒரு குற்ற செயலிலையும் அவங்க ஈடுபடலைன்றது எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஊர்லேயும் பரிசோதனை சோதிச்சு பார்த்துட்டு நம்ம ஊர்லேயும் வந்து அந்த எல்லாத்துக்குமே வந்து அப்ரூவ்டு பண்ணி அலோவ் பண்ணி தான் நம்ம வந்து இருக்க வைக்க போகிறோம். சரிங்களா? அதனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து வேலை செய்ய வராங்க, தாராளமாக வேலை செய்யட்டும். எத்தனை வருஷமோ அத்தனை வருஷத்துக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வேலை செய்யட்டும். அந்த நாள் முடிஞ்சோடனே அவங்க ஊருக்கு போகட்டும். மறுபடியும் வேலை செய்யணும்னு இருந்ததுன்னா அதே மறுபடியும் எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாரோ மறுபடியும் ஒரு பர்மிட் போடட்டும், ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தாராளமாக வந்து வேலை செய்யட்டும். இதுக்கு பேர் தான் இன்னர் லைன் பர்மிட்டு. இது கொண்டு வர்றதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க வடமாநில தொழிலாளிகள் வந்து இப்போ வேலை செய்கிறதுனால தமிழர்களுக்கு என்ன, உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு. சென்னை நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஏதோ அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து தமிழர்களாக இருக்கலாம். ஆனால் சென்னை வந்து நம்ம கையை விட்டே போயிருச்சு. அங்கே என்ன தமிழ் வாழுதுன்னு தெரியல, என்ன தமிழ் கலாச்சாரப்படி அங்கே அந்த சென்னை இயங்கிட்டு இருக்குன்றது தெரியல. சரிங்களா? சென்னையை விட்டுருங்க. திருவண்ணாமலை ஆந்திராவாயிருச்சு, பாதி ஆந்திராவாயிருச்சு. இன்னும் போனோம்னா முழுசாக ஆந்திராவாயிடும். திருப்பூரில் நீங்கள் நிறைய பேர் செய்தியில் கேள்விப்பட்டிருப்பீங்க. செய்தியில் கேள்விப்படாத ஒரு சில செய்திகளை நான் சொல்லட்டுங்களா? திருப்பூரில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு. திருப்பூரை பொறுத்தளவுக்கு ஒரு பனியன் உற்பத்தி வந்து ஒரு மேலோங்கி இருக்கிற ஒரு பனியன் நிறுவனம் தான் இங்கே அதிகம். பனியன் நிறுவனத்தில் என்னென்ன தொழிற்சாலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸு, நிட்டிங்கு, டையிங்கு, பிரிண்டிங்கு, எம்ப்ராய்டிங்கு, இது போக இன்னும் ஒரு சில தொழிற்சாலைகள் இருக்கும். அதாவது இன்னும் சிறு சிறு தொழிற்சாலைகள் இருக்கும். இங்கே நீங்கள் எங்கே போய் நீங்கள் போய் பார்த்தாலும் ஒரு தலை தமிழர்களை விட ஹிந்தி, அதாவது வட மாநிலத்தவர்கள் வந்து இங்கே அதிகமாக தான் இருப்பாங்க. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பான்னு கேட்டோம்னா ஒரு கேள்விக்குறி இருக்குது. சரிங்களா? இதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து உள்ளூர்வாசிகள், அதாவது தமிழர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வட மாநிலத்தவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, ஆண்மை உள்ளவன், அறிவார்ந்தவன், ஒரு பண்பானவன், ஒரு மனுஷனாக இருக்கிறவன் வந்து இது போன்ற அந்த ரெண்டு தமிழங்களை சேர்ந்து 100 வட மாநிலத்தவர்களை அடிக்கிறது, இந்த இது போன்ற இந்த கல் வீசுறது, நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி எரியுங்க. நீங்கள் என்னென்னு நினைக்கிறீங்கன்றது தெரியாது. நிறைய வட மாநிலத்தவர்களை பாருங்கள், மூஞ்சி வேணால் அப்பாவி மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எவ்வளோ வன்மம் இருக்குங்கிறது உங்களுக்குலாம் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது. தமிழ்நாட்டிற்கும் சரி தமிழர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடந்துட்டு இருக்குது. திருப்பூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வடமாநில தொழிலாளிகள் இல்லைன்னா திருப்பூரே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே தமிழர்களுக்கான மரியாதை ரொம்ப கம்மி. வடமாநில தொழிலாளிகள் தான் இங்கே எந்த தொழிற்சாலைக்கு போனாலும் அவங்க தான் இருப்பாங்க. அது போக வேலை செய்யட்டும், வேலை செய்கிறதுனால நமக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. இன்னர் லைன் பர்மிட்டை தயவு செஞ்சு கொண்டு வாங்க. இது போல் தமிழர்கள் ஏதாவது ஒரு போராட்டம் முன்னெடுத்தா அடக்கிடுறீங்க எல்லாமே. இது போல தமிழர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தா வந்து அவங்களை எப்படி அப்புறப்படுத்தணும், எப்படி வந்து அகற்றணும், எப்படி அந்த ஒரு வேஸ்டேஜ் குப்பையை வந்து நம்ம எப்படி தூக்கி அந்த பக்கம் போடுவோம், அது போல தான் நீங்கள் தூக்கி போடுறதுக்கு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு வட மாநிலத்தை ஒரு போராட்டம் நடத்துகிறான், கல் வீசி எறிகிறான், இதெல்லாம் அறிவு இருக்கிறவங்க அது கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்து. இப்பயும் சொல்கிறேன், பல பேர் சொல்லிட்டாங்க, பல பேர் அழுகாத குறையாக சொல்லியிருக்காங்க, பல பேர் கோபத்தோட சொல்லியிருக்காங்க, பல பேர் வந்து ஒரு எரிச்சலாகவும் சொல்லிட்டாங்க. நானும் சொல்கிறேன், நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு வட மாநிலத்தவர்களால் ஒரு பேராபத்து காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா 7 லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. யார் ஆட்சி அமைக்கிறதுங்கிறதே அவங்க தான் முடிவு பண்ணுற நிலைமைக்கு வந்துடும். ஏன்னா முதன் முதல்ல தமிழ் வந்து தமிழை பிரதானமாக கொண்ட நாம் தமிழர் கட்சியை முதல் முதல்ல வாக்கு வாங்கினது வந்து வெறும் 4 லட்சம் தான். ஆனால் இவங்க 7 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் வராது பிஜேபியை தவிர. நீங்கள் உங்களுக்கு இப்போ அதிமுக வராது, திமுக வராது, நாம் தமிழர் கட்சியெல்லாம் சுத்தமாக வராது, மற்ற எந்த கட்சியும் வராது. பிஜேபி தான் இங்கே அரசு அமைக்கும். நாம் என்ன சாப்பிட்றோங்கிறத அவன் தான் முடிவு பண்ணுற நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. வடமாநில தொழிலாளிகள் வரட்டும், வேலை செய்யட்டும். அவங்க என்ன சொல்கிறது, இன்னர் லைன் பர்மிட்டோட வரட்டும், வேலை செய்யட்டும், நம்ம முழு ஆதரவாக தருவோம். ஆனால் அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வட மாநில தொழிலாளி இறந்துருக்கிறது. ஆனால் அங்கே போராடக்கூடிய வந்து உத்தரப்பிரதேசத்துக்காரங்க மட்டும் கிடையாது, பீகாரை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஒடிசாவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அவங்களுக்குள்ள ஸ்டேட்டு வேறு தான், சரிங்களா? ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன தெரியுமா, ஏன் ஜாதி பெருசா ஓன் ஜாதி பெருசா, ஏன் மதம் பெருசா ஓ மதம் பெருசா, நீங்கள் ஏன் மதம் பெருசா ஓ மதம் பெருசா, ஏன் ஜாதி பெருசா ஓன் ஜாதி பெருசான்னு நீங்கள் சொல்கிற ஒவ்வொருத்தனும் என்றைக்குமே நீங்கள் கீழே தான் இருப்பீங்க. உங்களுக்கான உயர்வை வந்து நீங்கள் என்றைக்குமே நீங்கள் வந்து கிடைக்காது. நீங்கள் என்றைக்குமே உயர மாட்டீங்க. நீங்கள் இப்படியே சொல்லி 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 உங்களை நீங்கள் தான் தாழ்த்திப்பீங்க, சரிங்களா? நீ தமிழன்னு நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் வாழ்க்கை தரமும் உயரும், நீங்களும் உயருவீங்க. ஏன்னா தமிழன்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா தமிழ் குடியில் எந்த குடியுமே வந்து அடிமை குடி கிடையாது. தமிழ் குடியில் எந்த குடியுமே வந்து கீழ்குடி கிடையாது. தமிழர் குடி என்றாலே அனைவரும் சமம் தான், சரிங்களா? தமிழ் குடியில் எந்த குடியுமே கீழே கிடையாது. அதை நீங்கள் தயவு செஞ்சு மனசில் ஏற்றிக்கிங்க. இது நான் எதனால் சொல்கிறேன்னா, திண்டுக்கல்ல போன மாதம் கூட ஒரு பையன், சரவணன் குமார்ன்ற ஒரு பையன் வந்து இறந்துருக்காப்புல. அந்த தம்பி வந்து எங்கள் திண்டுக்கல்ல ஒரு செங்கல் சூளையில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தான். அங்கேயே வந்து அந்த ஒடிசாவை சேர்ந்த வடமாநில தொழிலாளிகளுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. அதில் வந்து அந்த செங்கல் சூளை உரிமையாளர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டு தற்காலிகமாக யதார்த்தமாக ஒரு பணி நிமித்தமாக அந்த பையன் மறுபடியும் அந்த செங்கல் சூளைக்கு வந்திருக்கான். வந்தால் அடிச்சு கொன்னுட்டாங்க. நைட்டோட நைட்டாக வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. ஏன்னு கேட்டேன், ஏன்டா அடிச்சு கொன்னீங்கன்னு கேட்டால், ஒரு ஒரு எங்கள் ஒடிசாவை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து 16 வயசு பொண்ணை வந்து அவன் வந்து காதலிக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அதை வந்து யாருமே பெருசாகவும் எடுத்துக்கல. ஏன்னா இறந்தது ஒரு தமிழன். அந்த பையன் வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன். வன்னியர் சமூகமே அதுக்கு என்ன என்ன கண்டனம் தெரிவிச்சுங்கிறது என்னன்னு தெரியல. வன்னியர் சமுதாயத்திலேயோ யாருமே எனக்கு அது குரல் கொடுத்து எனக்கும் தெரியல. யாரோ ஒன்று ரெண்டு தமிழ் உணர்வாளர்கள் மட்டும்தான் அந்த பையனுக்கு ஒரு காணொலி போட்டு நான் பார்த்தேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு தமிழன் செத்தா அவன் எந்த ஜாதி, அவன் எந்த மதம், அவன் மேலே இருக்கானா கீழே இருக்கானான்னு பார்க்குறீங்க. ஆனால் ஒரு வட மாநில தொழிலாளி ஒருத்தன் இறந்தா ஒட்டு மொத்தமாக ஒன்று கூடுறாங்க. இங்கே வந்து வட மாநில தொழிலாளிகளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, அவன் நினச்சபடி வாழ்கிறான். ஆனால் இங்கே ஒரு தமிழன் கேள்விக்குறியாக தான் போயிட்டுருக்கு. எல்லாரும் சிந்திச்சு தயவு செஞ்சு கொஞ்சமாவது நம்ம அறிவை யூஸ் பண்ணி சிந்திங்க. நன்றி.